அபிமானிகளே, இன்று கைரேகை சார்ந்த 5 நுட்பமான செய்திகளை உங்களுக்கு சொல்கிறேன். பொதுவாக உள்ளங்கையில் 5 விரல்களும் 7 மேடுகளும் நமக்கு உன்னதமான நல்ல செய்திகளை தரும். அதில் இடதுகை வலதுகை இரண்டும் ஒன்று. இடதுகை என்பது நம்முடைய பூர்வீகத்தை காண்பிக்கும், வலதுகை தான் நம்முடைய இது. அது மாதிரி இடதுகை பெண்களுக்கு மிக முக்கியமானது. அதை இப்போ பின்னால் வரும் செய்திகளை சொல்ல. பொதுவாக இப்போது பாருங்கள், இது சுண்டு விரல், இது மோதிர விரல், இது சனி விரல், இது குரு விரல், இது கட்டை விரல். இந்த சுண்டு விரல் நீண்டு காணப்பட்டால் நமக்கு பொருளாதார ரீதியாக நல்ல தெளிப்பு ஏற்படும். அதே மாதிரி சூரிய விரலும் சனி விரலுக்கு ஈடாக காணப்பட்டால் கூட பொருளாதாரத்தில் நமக்கு சில பின்னடைவு வராது. குரு விரல் இது நீண்டு காணப்பட்டால் நல்ல புத்திசாலித்தனமாக இருக்கலாம். கட்டை விரல் இவ்வாறு செங்குத்தாக இருந்தால் இராணுவம் இருக்கிறார். இப்பொழுது நான் இப்போ காணிக்கப்படுவது இதுதான் விதிரேகை என்பது. விதிரேகை என்பது கங்கண ரேகையிலிருந்து நேராக மேலே போகும். இந்த விதிரேகையிலிருந்து ஒரு ரேகை நேராக சூரிய மேட்டுக்கு போனால் கூட உங்களுக்கு பதவி காலத்தில் திடீரென்று ப்ரமோஷன் கிடைக்கும். அதே மாதிரி சுக்கிரமேட்டில் கரும்புள்ளி காணப்பட்டால் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டும். அதே போல் சந்திரமேட்டில் படுக்கரேகை கண்டு அதில் கரும்புள்ளி காணப்பட்டால் இங்கே வெளிநாடுகளில் உலா வரும் பொழுது பாஸ்போர்ட், விசா போன்றவற்றை பத்திரமாக வைக்க வேண்டும். இந்த 5 களைவது போல் இந்த மோதிர விரலில் கரும்புள்ளி காணப்பட்டால் கூட ஆண்கள் பெண்களால் ஏமாற்றப்படலாம், பெண்கள் ஆண்களால் ஏமாற்றப்படலாம். புதன் மேட்டில் கரும்புள்ளி காணப்பட்டால் நீங்கள் எங்கேயோ முதலீட்டை தவறுதாக இழக்கப் போவதுன்னு அறிகுறி. ஆகவே இதையெல்லாம் சீராக பார்த்து அதற்கேற்க நடந்து கொள்வது நன்றி என்று சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.